வணக்கம் மக்களே, காலை வணக்கம். காலையில் எல்லோரும் நலமுடனும் வளமுடனும் இருக்கிறீர்களா இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். மனிதர்கள் எப்போதுமே என்றைக்குமே ஒரே போல் இருக்க முடியாது. வாழ்க்கையில் ஒரு துன்பம் இன்பம் எல்லாமே வரும். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் என்ன வேலை செய் நம்ம செய்யமோ நம்ம செய்ய வேலையை நம்மளாவே யாருக்கு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மளே நம்ம செய்யக்கூடிய வேலைகளை, அன்றாட வேலைகளை நம்ம செய்யணும். அவங்க அதை பண்ணுறாங்க, இவங்க இதை பண்ணுறாங்க, நமக்கு ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்னு உள்ள அந்த மன ஏக்கம், நோய் வந்துட்டு நோயினால் நம்ம அவதிப்படுறோம் அப்படின்னு உள்ள ஏக்கம், எந்த இதுவுமே இல்லாமல் நம்ம சாதாரண மனிதனை மாதிரி இயல்பான வேலைகளை என்றைக்கு நமக்கு முடிஞ்சதை நம்ம செய்துக்கிட்டே இருக்கணும். பார்த்துடுங்க. ம் நான் ஏன் இதை சொல்லுவேன்னா, எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு சரியில்லை. அப்போ என்றைக்கு நான் அப்படியே தான் இருப்பேனா? என்ன பண்ணுவேன், காலையில் எழும்புவேன், முத்தம் தூப்பேன், கோலம் போடுவேன், வீட்டில் உள்ள வேலைகளெல்லாம் செய்வேன். கோலம் போடுறதை பார்த்த உடனே எல்லோரும் சொல்லுறது என்னென்னா, இவ இப்படி இருந்து இப்படி உடம்புக்கு முடியாதவா இப்படி கோலம் போட்டுக்கிட்டு நிற்கியா, இவ ஏன் இப்படி செய்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு என்கிட்ட எத்தனை பேர் நீங்கள் உடம்புக்கு முடியாதவையே இல்லையா, நீங்கள் ஏன் இப்படி வேலையெல்லாம் செய்தி அப்படின்னு நான் சொன்னேன். என்றைக்குமே வேலையை வேலை செய்யாமல் இருந்தால் நமக்குன்னு யார் செய்து தருவா? செய்ய மாட்டாங்க. அதனால் நம்ம வீட்டு வேலைகளை நம்ம தான் செய்யணும். நம்ம வீட்டு வேலைகளை நம்ம தான், நம்ம பிள்ளைகளை நம்ம தான் பாதுகாக்கணும். நம்ம வீடை நம்ம பார்க்காம இருந்தால் நம்ம வீடு வீடாகவே இருக்காது. அதனால நம்ம யா யார் என்ன சொன்னாலும் சொல்லுவதை நம்ம காதில் எடுக்காமல் நமக்கு நமக்கான வேலைகளை நம்ம செய்துக்கிட்டே இருக்கணும். எல்லாருக்க வாழ்க்கையிலையும் இழப்புகள் வரும், நோய் நொடிகள் வரும், வராது வாரது இயல்பு தான். யாருமே மண்ணில் பிறந்தவங்க யாருமே மண் இந்த பூமியில் இருக்க போகிறதில்ல. அதனால் எல்லா மக்களும் என்ன உடம்புக்கு என்ன இது வந்தாலும் அதை பார்த்து டாக்டர்கள்ட்ட போய் பார்த்து மருந்து பார்த்து நோய்களை குணமாக்குறதுக்கு பார்க்கணுமே தவிர அசந்து போய் உட்காந்துருக்கக்கூடாது. அவங்க அப்படி சொல்கிறாங்க, இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு உள்ள மனநிலையில் அசந்து போய் நம்ம உட்காரக்கூடாது. நமக்கான வேலைகளை நம்ம செய்யணும். நான் எனக்கு மனசுக்கு தோணுனதை நான் சொல்லியிருக்கேன். சொன்னது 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 பிடிச்சிருந்தா இந்த பதிவை பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்றாட வேலைகளை நம்ம தான் பார்க்கணும். வணக்கம்.